பழனி மலையடிவாரத்தில் ஆக்கிரமிப்பு கடைகள். சன்னதி வீதியில் ஆக்கிரமிப்பு கடைகளால் பக்தர்களுக்கு இடையூறு. ஆக்கிரமிப்புகளை அகற்றி நடவடிக்கை எடுக்க பக்தர்கள் வேண்டுகோள். பழனி முருகன் கோவிலுக்கு பங்குனி உத்திர திருவிழா துவங்கியதிலிருந்து தமிழகம் முழுவதும் பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். பழனி வரும் பக்தர்கள் திரு ஆவினன்குடி முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு கிரிவலம் செல்கின்றனர். திரு ஆவினன்குடி கோவிலிலிருந்து சன்னதி வீதி வரையில் உள்ள சாலையில் இரண்டு புறமும் உள்ள கடைகள் ஆக்கிரமித்து வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலையின் நடுவே சிலர் கொய்யாப்பழம், பொம்மைகள், சாமி படங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்து பக்தர்கள் வாங்க கட்டாயப்படுத்தி தொந்தரவு செய்கின்றனர். கிரிவல பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகள் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அகற்றப்பட்டதால் சன்னதி வீதி சாலை முழுமையாக வியாபாரிகள் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டனர். தற்போது சன்னதி வீதியில் பக்தர்கள் நடந்து செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகம், தேவஸ்தான நிர்வாகம் மற்றும் காவல்துறை இணைந்து சன்னதி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி பக்தர்கள் எவ்வித இடையூறுமின்றி சென்று வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.